பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன பொன்னி, தென்னை மர கண்ணுகளை நடுற வேலையில மும்முரமா இறங்கிட்ட போல இருக்கு.
வா மருதாணி, நேத்து என் பெரியம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க ஒரு பத்து தென்னங்கன்னுங்களை கொண்டு வந்தாங்க. நான் கூட ரொம்ப நாளா தென்னை மரம் வளர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதான் நான் நினைச்சது நடக்குது.
ரொம்ப நல்ல விஷயம் பண்ற புள்ள. இன்னைக்கு நீ நட்டு வைக்கிற தென்னங்கன்னு நாளைக்கு உனக்கு மட்டும் இல்லாம உன் சந்ததிக்கும் பயன் தரக்கூடியதா இருக்கும்.
நீ சொல்றது சரிதான் புள்ள. இன்னைய காலகட்டத்துல என் பெரியம்மா குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் தென்னை மரம் வளர்க்கறதுல நல்ல ஈடுபாடு காட்டுறாங்க. இப்பெல்லாம் அவங்க மரங்கள்ல தேங்காய் கொலை கொலையா காய்ச்சிருக்குது. பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு புள்ள.
ஆமா பொன்னி, நீ சொல்றது சரிதான். தென்னை மரத்து மூலியமா நமக்கு எம்புட்டு பயன் கிடைக்குது. நான் கூட சில மரங்களை பார்த்திருக்கேன். காய்க அதிகமா இருக்காது, பிஞ்சுகளும் கொட்டி போயிருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு நினைப்பேன். நீ சொல்றத பார்த்தா உங்க பெரியம்மா அவங்க மரங்களை நல்ல முறையில பராமரிக்கிறாங்க போல இருக்கு.
ஆமாம் புள்ள, நீ நினைக்கிறதும் சரிதான். அவங்க இன்னைய காலகட்டத்துக்கு ஏத்தா போல புது புது தொழில்நுட்பங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மரங்களை பராமரிக்கிறாங்க.
சரி பொன்னி, ஆனா அவங்களால மட்டும் எப்படி புள்ள தென்னை மரங்களை இப்படி வளர்க்க முடியுது? அது சம்பந்தமான தகவல்களை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க?
மருதாணி, நீ என்ன கேட்ட போலதான் நானும் அவங்க கிட்ட இத பத்தி தான் கேட்டேன்.
அவங்க என்ன சொன்னாங்க புள்ள?
சொல்ற மருதாணி, அவங்க பொதுவா ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டங்கள்ல கலந்துகிட்டு அங்க சொல்ற தகவல்களை கேட்டுதான் விவசாய வேலைகளை பாப்பாங்களாம். அப்படி அங்க சொன்ன விவரத்தை வச்சுதான் தென்னை மர வளர்ப்பு செஞ்சிருக்காங்க.
பொன்னி, இது தெரியாம இத்தனை காலமா விவசாயம் கூட்டத்துக்கு போகாம விட்டுட்டோம் புள்ள. நிறைய பேர் சொல்லுவாங்க விவசாய கூட்டத்துல விவரம் கேட்டு நல்லபடியா விவசாயத்தை பாக்குறேன்னு. இந்த மருதாணிக்கு அது அப்பெல்லாம் புரியாம போச்சு. இப்ப நீ சொன்னதும் அங்க நான் போய் அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு.
இப்பயாவது உனக்கு விவரம் கேட்கணும்னு தோணுச்சே, ரொம்ப சந்தோஷம். வா மருதாணி, உடனே கிளம்புவோம்.
என்ன பொன்னி, விவரங்களை கேட்க இம்புட்டு பேர் வந்திருக்காங்க.
விவசாய கூட்டத்துல யார் வந்து என்ன விவரம் சொல்ல போறாங்கன்னு அந்த பலகையில எழுதியிருக்கு பாரு. படிக்கிறேன், வந்து கவனமா கேளு புள்ள. தென்னை சாகுபடி தொழில்நுட்பங்கள் பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் K. நதியாதேவி அவங்க தான் விவரங்களை நமக்கு சொல்ல போறாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
தென்னை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மரம். அதாவது அதனுடைய மொத்த மரமும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பயன்பாட்டுக்கு நாள்தோறும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாக வந்து தென்னையில் வந்து நெட்டை ரகம் இருக்குது, குட்டை ரகம் இருக்குது, அப்புறம் கலப்பின ரகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெவ்வேறுபட்ட ரகம் இருக்குது. பொதுவாக தென்னை சாகுபடி பண்ணுறோம் இல்லைங்களா, தென்னை சாகுபடிக்கு ஏற்ற மண் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த மாதிரியான மண்ணிலலாம் நம்ம வந்து தென்னை சாகுபடி பண்ணலாம் அப்படின்னா செம்மண், வண்டல் மண், இந்த மாதிரி மண்ணிலலாம் வந்து நம்ம தென்னை சாகுபடி பண்ணலாங்க. பொதுவாக நம்ம தென்னை சாகுபடி பண்ணும்போது நம்ம எந்த மாதிரி நடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மண்ணோட ஆழம் வந்து மூணு அடி இருக்கணுங்க. இந்த மண்ணோடைய ஆழம் மூணு அடி இருக்கணும். இந்த மண்ணோட கார அமிலத்தன்மை இருக்கு இல்லைங்களா, அது வந்து அஞ்சு புள்ளி ரெண்டுல இருந்து எட்டு புள்ளி ஆறு வரை இருக்கணுங்க. பொதுவாக நம்ம தென்னங்கன்று வந்து நடும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழியோட அளவு மூணுக்கு மூணுக்கு மூணு இருக்கணுங்க. அந்த மாதிரி குழி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கண்ணை நடணுங்க. இப்போ ஒரு கண்ணுக்கும் இன்னொரு கண்ணுக்கும் உள்ள இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடி வந்து இந்த இடைவெளி விட்டு தாங்க நம்ம வந்து கண்ணு வந்து நடணும். அடுத்தது என்னன்னா தென்னை ஊடு பயிர்களின் சாகுபடி முறை. இப்போ நம்ம தென்னை மரம் வைக்கிறோம். இப்போ தென்னை மரம் வச்சுட்டோம் அப்படின்னா அது வளர்றதுக்கு, அதாவது இப்போ வந்து ஒரு குட்டை ரகமாக இருக்குது அப்படின்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை வருஷத்துல என்ன ஆகும்னா காய் பிடிக்குங்க. காய் பிடிச்சி நம்ம காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுவே வந்து உயர் ரகம் நெட்டை ரகமாக இருக்குது அப்படின்னா அந்த காய் வந்து பிடிக்கிறதுக்கு சுமார் ஆறுலேருந்து எட்டு வருஷமாவது ஆகும். அப்போ அது வரை நம்ம வந்து என்ன பண்ணுறது, நிலத்தை சும்மா போட்டு வைக்கிறதா, நமக்கு ஒரு லாபம் வேணும் இல்லைங்களா. அப்போ அந்த லாபம் வரணும், அது வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தென்னையில் ஊடு பயிர் நம்ம சாகுபடி செய்யலாங்க. அப்போ ஊடு பயிர்னு பார்க்கும்பொழுது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா மொதல் அஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நிலக்கடலை, எள்ளு, வாழை, மஞ்சள் இந்த மாதிரியான பயிர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் செய்யலாங்க. அதுவே வந்து ஏழுலேருந்து இருபது வருஷம் அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம தீவன பயிர் வந்து பயிர் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயம், மக்காச்சோளம், மரவள்ளி கிழங்குலாம் இருக்கு இல்லைங்களா, இது போல பயிர்கள்லாம் நம்ம வந்து ஊடு பயிராக பயிர் செய்யலாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னா தென்னைக்கு வந்து அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது தென்னைக்கு தேவையான சொட்டு நீர் பாசனங்க. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சொட்டு நீர் பாசனம். அதாவது தென்னைக்கு தேவையான இந்த சொட்டு நீர் பாசனம் தாங்க. ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமார் முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் தண்ணி தேவைப்படுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மரத்துக்கு நம்ம வந்து முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் தண்ணியாவது கட்டாயம் கொடுக்கணுங்க. அதாவது இந்த நீர் பாய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட ஈரப்பதத்துக்கு ஏற்றவாறு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தண்ணீர் கொடுக்கணுங்க. தென்னை வந்து குறிப்பாக நம்ம எப்போ கொடுக்கணும் தண்ணி கொடுக்கணும்னா வெயில் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக தென்னைக்கு தேவையான தண்ணீரை கட்டாயமாக நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்னா அது நல்ல நமக்கு லாபத்தை கொடுக்குங்க. அதாவது இது மட்டும் இல்லாமல் தண்ணி வைக்கிறதுனால வேற என்னென்னலாம் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெண் பூ வந்து அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காய்பிடிப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, அதையும் அதிகரிக்குங்க. தென்னை மட்டை வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு இது வேற என்ன பண்ணலாம், இப்போ தண்ணி வைக்கிறதோட சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இருக்காது இல்லைங்களா, தண்ணி வசதி இருக்காது, வறட்சியான நிலங்களா இருக்கும். அந்த மாதிரி இடங்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் அறுவடை செஞ்சு நம்ம உள்ள இருக்கக்கூடிய தேங்காய் கொப்பரையை எடுத்ததுக்கு அப்புறமா மேலே இருக்க மட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டையை என்ன பண்ணலாம் அப்படின்னா மரத்துக்கு கீழே மண்ணை தோண்டி அதே மட்டையை நம்ம மரத்துக்கு கீழே புதைச்சி வச்சுட்டு தண்ணியை நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சேமிச்சு வச்சுக்குங்க. அது சேமிச்சு வைக்கும்போது அது ஆறுல இருந்து எட்டு மடங்கு வந்து தண்ணியை வந்து நல்லா சேமிச்சு வச்சுக்குங்க. அப்படி சேமிச்சு வைக்கும்போது இதை வந்து நம்ம தேங்காய் மட்டையை நம்ம அப்படியே எதுவும் பண்ண வேணாங்க. அதை அப்படியே நம்ம வந்து ஒரு எட்டுல இருந்து பத்து வருஷமாவது அப்படியே விட்டுடலாம். அப்படி விட்டோம் அப்படின்னா அது நல்லா தண்ணியை சேமிச்சு வச்சுக்கும், நமக்கு வந்து தண்ணி வந்து நம்ம வந்து அடிக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து பெருசாக கட்டாயம் வந்து பெருசாக இருக்காதுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மரத்துக்கு வந்து முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் தண்ணியாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா. இதை தவிர நம்ம வந்து தென்னையில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா சொட்டு நீர் பாசனங்க. சொட்டு நீர் பாசனம் வந்து அதாவது வடிகால் பாத்தி வந்து வட்டப்பாத்தி முறையில் தண்ணி கொடுக்கறத விட சொட்டு நீர் பாசனத்து மூலியமா தண்ணி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா தென்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலியமா நம்ம வந்து எவ்வளோ தண்ணி மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பதுலேருந்து நாற்பது சதமான தண்ணீரை வந்து சேமிக்கலாங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் மகசூலியும் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலியமா கொடுக்கறதுனால நாற்பது சதவீதம் வந்து நமக்கு மகசூலியும் வந்து அதிகப்படுத்துதுங்க. மண்ணோட ஈரப்பதத்தை நம்ம வேற எப்படிலாம் வந்து பாதுகாக்கலாம், மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்ச்சிங்னு சொல்லுவோம். அதாவது தமிழில் மூடாக்குன்னு சொல்லுவோம். இந்த மூடாக்கு போடுறது மூலியமாவும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மண்ணோட ஈரப்பதத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்கலாங்க. இந்த மூடாக்கு எப்போ போடணும் அப்படின்னா இந்த அக்டோபர்லேருந்து நவம்பர் மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு மேலே மூடாக்கு போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லதுங்க. முதல் ரெண்டு வருஷம் தென்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து நாற்பத்தஞ்சு தடவையாவது கொடுத்துடணுங்க. அதாவது நாலு நாளைக்கு ஒரு முறையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு தடவையாவது கொடுத்துடணுங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாவது வருஷத்துலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரியா. இது வந்து அகல வடிகால் முறை இல்லை அகலப்பாத்தி முறைன்னு சொல்லுவோம் சரிங்களா. இது மூலியமாகவும் நம்ம கொடுக்கலாங்க. ஒரு கண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது இந்த நாலு வருஷத்துக்கு மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தோராயமாக சொல்லும்போது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாளைக்கு நானூற்றி பத்து லிட்டரு கொடுக்கணுங்க. கட்டாயமாக ஒரு மரத்துக்கு நம்ம நானூற்றி பத்து லிட்டரு கட்டாயமாக கொடுத்தே ஆகணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்னைக்கு தண்ணி எப்படி வைக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தோம் இல்லையா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரமிடுறது. இந்த உரமிடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னை மரத்தை பொறுத்த வரையிலும் இந்த தென்னை வளர்றதுக்கு ஏறத்தாழ, அதாவது பயிர் வளர்ச்சிக்கு ஏறத்தாழ நமக்கு வந்து தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வகையான பயிர் சத்துக்கள் வந்து ஒரு மரத்துக்கு கண்ணு வளர்றதுக்கு தேவைப்படுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து போன்ற பேரூட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பயிர் வளர ஆரம்பித்த ஆறு மாசத்துலேருந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த உரமிடுறதை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அவசியமாக நம்ம கடைபிடிக்கணும். நல்லா வளர்ந்த தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எப்படி நல்லா வளர்ந்த தென்னை மரம் வருஷத்துக்கு சராசரியாக ஐநூற்றி நாற்பது கிராம் தழை சத்தும், இரநூத்தி ஐம்பது கிராம் மணி சத்தும், எட்நூற்றி இருபது கிராம் சாம்பல் சத்தும் என்ன பண்ணுது நிலத்துலேருந்து எடுத்துக்குதுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு செடிக்கு ஒரு மரத்துக்கு தேவையான உரத்தை நம்ம வந்து கட்டாயமாக வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா இந்த உரமிடும் காலமும் காரணமும். ஏன் நம்ம உரம் வைக்கணும், எப்போ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தழை மற்றும் சாம்பல் சத்து இருக்கு இல்லைங்களா. இந்த தழை மற்றும் சாம்பல் சத்து தான் ஒரு செடி தென்னை மரம் வளர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது தழை சத்து நம்ம கொடுக்கறது மூலயமா பெண் பூக்கள் உற்பத்தி வந்து அதிகரிக்குது. சாம்பல் சத்து கொடுக்கறது மூலயமா குறும்பை உதிர்வை வந்து தடுக்குது, காய்ப்பிடிப்பு திறன் இருக்கு இல்லைங்களா அதை வந்து அதிகரிக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் கொப்பரையோட எடை இருக்கு இல்லைங்களா, அந்த எடையை அதிகரிக்கவும் எண்ணெயோட அளவை வந்து அதிகரிக்கவும் உதவுவது வந்து இந்த சாம்பல் சத்து தாங்க. அடுத்தது உர அளவுன்னு பார்க்கும்பொழுது இந்த உரம் வந்து எப்போ நான் கொடுக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ மொதல் வருஷம், இப்போ முதல் ஆண்டு இருக்குது, நம்ம செடி வச்சு முதல் ஆண்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு நம்ம எவ்வளோ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யூரியா வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கொடுக்கணும் மொதல் வருஷம். சூப்பர் பாஸ்பேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கொடுக்கணும் ஒரு மரத்துக்கு மொதல் வருஷம். மியூரேட் ஆஃப் பொட்டாசியம் அப்படி தாங்க எழுநூற்றி ஐம்பது கிராம் கொடுக்கணும். அப்புறம் வந்து தொழு உரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கிலோ கொடுக்கணுங்க. இது வந்து மொதல் வருஷம், ஏன்னா கண்ணு சின்னதாக இருக்கு இல்லைங்களா. அப்போ இதே வந்து ஒரு கண்ணு வந்து நாலு வயசு கண்ணு அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ நம்ம எவ்வளோ கொடுக்கணும்னா ஒன்னே கால் கிராம் வந்து யூரியா கொடுக்கணுங்க. ரெண்டு கிலோ வந்து சூப்பர் பாஸ்பேட் கொடுக்கணும், ரெண்டு கிலோ வந்து பொட்டாஷ் கொடுக்கணும், ஐம்பது கிலோ வந்து மக்குன தொழு உரம் வந்து நம்ம கட்டாயமாக கொடுக்கணுங்க. இதுதான் ஒரு ஒரு மரத்துக்கு தேவையான முதல் நிலை ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து. இரண்டாம் நிலை சத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மரத்துக்கு என்ன தேவை கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர்னு இருக்கு இல்லைங்களா. இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் கலவையை கட்டாயமாக நம்ம கொடுக்கணும். இதுதான் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து ஒரு மரத்துக்கு தேவையானது. முதல் வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிராம் கொடுக்கணும். அதே வந்து நாலு வயசு அஞ்சு வயசு ஆகுது அப்படின்னா ஆயிரம் கிராம், அதாவது ஒரு கிலோ கணக்கு இல்லைங்களா. ஒரு கிலோ கணக்கில் நம்ம வந்து கட்டாயமாக இந்த கலவையை நம்ம கட்டாயமாக கொடுத்துணுங்க. இது தவிர்த்து வேற என்ன கொடுக்கலாம் அப்படின்னா நுண்ணூட்ட சத்து வந்து மரத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இந்த நுண்ணூட்ட சத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னென்னலாம் அப்படின்னா துத்தநாகம், மாங்கனீஸு, போரானு, இரும்பு, தாமிரம் கலவை இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் சேர்ந்தது தாங்க இந்த நுண்ணூட்ட சத்துன்னு சொல்கிறோம். இதை வந்து மொதல் வருஷம் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் கொடுக்கணும். நாலாவது வருஷத்துலேருந்து ஒரு கிலோ நம்ம கொடுக்கணுங்க ஒரு மரத்துக்கு. இந்த உரத்தை நம்ம எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வட்டப்பாத்தி முறை இருக்கு இல்லைங்களா. வட்டப்பாத்தி முறையில் தாங்க நம்ம வந்து மரத்துக்கு தேவையான உரத்தை நம்ம கொடுக்குறோம். அதாவது தென்னையின் தூறு, தூறுனா கீழே இருக்கு இல்லைங்களா அந்த வேர்கிட்ட, அந்த தென்னையின் தூறுலேருந்து அறுபது சென்டிமீட்டர் தூரத்துக்கு வருஷா வருஷம் அதாவது முப்பது சென்டிமீட்டர் அதிகரிக்கும் இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு வருஷம் மாதிரியே இருக்கா இல்லைங்க, மொதல் வருஷம் நட்ட மாதிரியே அந்த வேர் வந்து அப்படியே இருக்கா இல்லைங்களா. வளர வளர என்ன ஆகும் அப்படின்னா வேரும் நல்லா ஊன ஆரம்பிக்கும் இல்லைங்களா. அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு அந்த வேர் எவ்வளோ சென்டிமீட்டர் எவ்வளோ தூரம் வளருது அப்படின்னா, எவ்வளோ நீளம் வளருதுன்னா முப்பது சென்டிமீட்டர் அளவு வந்து வளருங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு. அப்படி இருக்கும்போது தொண்ணூறு இருபது நூற்றி எண்பது சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டப்பாத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த வட்டப்பாத்தி முறையில் தான் நம்ம வந்து கொத்தி விட்டு மரத்துக்கு தேவையான உரத்தை வைக்கணுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த மரத்தோடைய தொண்ணூறு சதவீத வேர் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த நூற்றி எண்பது சென்டிமீட்டர் வட்டப்பாத்தி சொன்னோம் இல்லைங்களா, அங்கே தான் வந்து இந்த மரத்தோட மொத்த வேரும் இருக்குங்க. அப்போ நம்ம அங்கே தான் நம்ம என்ன பண்ணோம்னா கொத்தி இந்த மரத்துக்கு தேவையான எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களையும் நம்ம கொடுக்கணுங்க. இதை தவிர்த்து வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா போரான் சொன்னோம் இல்லைங்களா, போரான் வந்து கட்டாயமாக கொடுக்கணும். இந்த போரான் வந்து எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா காய் பிடிப்பு அதிகரிக்கவும், காயோட தரம் இருக்கு இல்லைங்களா, காயோட தரத்தை அதிகரிக்கவும், இலை வந்து இலைகள் எல்லாமே விரிவடைகிறதுக்கும், காயோட அளவை வந்து பெருக்கிறதுக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போரான் நம்ம கொடுக்குறோங்க. இது மட்டும் இல்லாமல் காயோட உதிர்வை தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம துத்தநாகம் ஜிங்க்னு சொல்லுவாங்க, நம்ம ஜிங்க்கு கொடுக்கலாங்க. களை மேலாண்மை. இந்த களை மேலாண்மை பார்க்கும்பொழுது பொதுவாக வந்து நம்ம வந்து கையால் நம்ம வந்து பெருசாக வந்து ஏன்னா மரம் வந்து இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி மீட்டர் நம்ம வச்சுருக்கோம். அப்போ வந்து பெருசாக வந்து நிழல் வந்து உழுறதுனால நமக்கு வந்து இந்த களை வரும்னு சொல்ல முடியாது. ஒருவேளை களை வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கையால் வந்து நம்ம களை கொத்தி நம்ம எடுக்கிறோம். அதை தவிர்த்து நம்ம வேறு எப்படி பண்ணலாம், மருந்து அடிக்கலாம் அப்படின்னா, அதாவது களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படின்னா அட்ரசின் கிளைப்போசெட்னு இருக்குது இல்லைங்களா. இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த அட்ரசினாக இருந்தால் ஒரு கிராம் வாங்கி ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கிளைப்போசெட்டாக இருந்தால் பத்து மில்லி லிட்டர் எடுத்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம அடிக்கிறது மூலியமாகவும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த களைகளை வந்து நம்ம வந்து கொல்லலாங்க. அடுத்தது அறுவடை. அறுவடை அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்ன அப்படின்னா குட்டை ரகமாக இருந்தால் மூன்றரை வருஷத்துலேயே காய் கொடுக்கும். அதுவே நெட்ட ரகமாக இருந்தால் நமக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரம் வச்சிலேருந்து முப்பத்தி நாலு மாதம் ஆகும் ஒரு பூ பூக்குது மரத்தில் வந்து. ஒரு குட்டை ரகமாக இருந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், மரம் வச்சிருந்து ஒரு முப்பத்தி நாலு மாதம் ஆகும் பூ பிடிச்சி அது வந்து வளர்கிறதுக்கு, சரிங்களா. இப்போ பூ பிடிச்சி அது வளர்ந்ததுக்கு அப்புறமா அதுலேருந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது குறைஞ்சது பன்னெண்டு மாதத்துலேருந்து இல்லை குறைஞ்சது ஒரு வருஷமாவது எடுத்துக்கும். எதுக்கு அப்படின்னா காய் பிடிச்சி பெருக்கிறதுக்கு, முத்துறதுக்கு, சரியா. மொத்தமாக மரம் வச்சதுலேருந்து கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஆகுங்க காய் பிடிச்சி பெருக்கிறதுக்கு. பன்னெண்டு மாதம் ஆன நல்ல முத்துன தேங்காயை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முப்பது நாற்பது நாள் இடைவெளி விட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அறுவடை செய்யலாங்க. மொத்தமாக இப்போ வந்து நம்ம வந்து காய்க்காக கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ பன்னெண்டு மாதத்துக்கு மேலே ஆகும், இல்லை முப்பது நாற்பது நாள் இடைவெளி விட்டு வந்து நம்ம அறுவடை பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணுற தேங்காயை இளநீருக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா. அப்போ இளநீருக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு மாதத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அறுவடை நம்ம செஞ்சு நம்ம இளநீருக்கு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நமக்கு மகசூல் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குட்டை ரகமாக இருந்தால் எழுபதுலேருந்து தொண்ணூறு காய் கிடைக்குங்க ஒரு வருஷத்துக்கு. அதுவே நெட்ட ரகமாக இருந்தால் அறுபதுலேருந்து எண்பது காய் கிடைக்குங்க. அதுவே கலப்பின மரமாக இருந்தால் நமக்கு வந்து நூறு காய் கிடைக்குங்க ஒரு மரத்துக்கு. பூச்சி பூச்சி தாக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இருக்கும் தென்னையில் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்கம்னு சொல்லும் பொழுது காண்டாமிருக வண்டு தாங்க இருக்கக்கூடிய வந்து பெரும்பான்மையான ஒரு பூச்சி தாக்கம் வந்து இருக்கக்கூடியது. இந்த காண்டாமிருகம் வண்டு இருக்குது, அதோட நோய் தாக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வி ஷேப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்தும், சரிங்களா. செடியில் துளையிட்டு என்ன பண்ணுன்னா அதை வந்து உள்ளே இருக்கிறதுலாம் சுரண்டி கிறண்டி தின்னுட்டு நம்ம என்ன பண்ணோம் மேலே அப்படியே மொட்டையாக விட்டுருங்க மரத்தை. அப்படி வந்தாலே என்ன ஆகும், அப்போ அந்த மரம் வீணாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் மட்டையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே கடிச்சு கடிச்சு வச்சுருக்குங்க, வி ஷேப்பில் கிடக்குங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு மொத்தமாக வேஸ்ட் தானே அது. அப்படிங்கும்போது நம்ம எப்படி பண்ணலாம், இப்படி தண்டு துளைப்பான் அதாவது காண்டாமிருக வண்டு வந்துடுச்சு அப்படின்னா தாக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதமான மகசூல் வந்து நமக்கு குறைஞ்சிடுங்க. அப்போ இந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செவிடால் இருக்கு இல்லைங்களா, செவிடால் குருணைன்னு இருக்குது, அதை வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராமு அது கூட வந்து இரநூறு கிராம் வந்து கொழுமணல் சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மட்டையோட இடுக்கில் போடணுங்க. அது போடுறது மூலியமாகவும் நம்ம இந்த காண்டாமிருக வண்டு வந்து கட்டுப்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் போரேட் அப்ளை பண்ணலாம். இந்த போரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து பத்து கிராம் வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை, சரிங்களா, வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுக்கறது மூலியமாகவும் இந்த காண்டாமிருக வண்டை வந்து நம்ம அப்ளை பண்ணலாங்க. இதை தவிர்த்து வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா இனக்கவர்ச்சி பொறி இருக்கு இல்லைங்களா, அந்த இனக்கவர்ச்சி பொறியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு அஞ்சு நம்ம வைக்கலாங்க. அதை வைக்கிறது மூலியமாகவும் நம்ம இந்த காண்டாமிருக வண்டு வந்து தாக்குதலை வந்து கட்டுப்படுத்தலாம். வேற என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தேங்காய் வாங்கணும்னா தேங்காய் மட்டும் இல்லை, நம்ம எந்த காய் வாங்கினாலும் பழம் வாங்கினா நம்ம என்ன பண்ணுறோம், அது பல பலன் இருக்கா நல்லா இருக்கான்னு பார்த்து தான் வாங்குறோம் இல்லைங்களா? அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து பார்க்கறதுக்கே நல்லா இருந்தால் தான் நம்ம விருப்பப்பட்டு வாங்கவே ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது தேங்காயில் மட்டும் நான் சும்மாவாக விடுவோம் நம்ம? அப்படித்தான் இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சில இதில் வந்து சொர சொரன்னு வரும் இல்லைங்களா? அது சொர சொரன்னு வரதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரியோஃபைட் சிலந்தின்னு ஒன்று இருக்குங்க. அந்த சிலந்தி தாங்க இந்த இந்த காய் மேலே இந்த பழுப்பு நிறத்தில் வந்து திட்டு திட்டா வந்துருக்கு இல்லைங்களா, அதுக்கான காரணம். இது வந்து வந்துடுச்சு அப்படின்னா இது நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, இரண்டு சதவீதம் வந்து வேப்ப எண்ணெய் இருக்குங்களா, அது கூட இரண்டு சதவீதம் வந்து பூண்டு கரைசல் இருக்குங்களா, இதை வந்து சேர்த்து பத்து லிட்டர் தண்ணியில் வந்து அடிக்கிறது மூலயமா வந்து நம்ம இதை கட்டுப்படுத்தலாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன நோய் தாக்கம் வரும்னா மாவு பூச்சி வருங்க. இந்த மாவு பூச்சி வந்துச்சுன்னா மித்தைல் டமிட்டான்னு சொல்லிட்டு கெமிக்கல் இருக்குங்க. அதை வந்து வாங்கி ஒரு மில்லி லிட்டரு எடுத்துக்கிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் சேர்த்து நம்ம வந்து அடிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மூணு ப சதவீதம் வந்து வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தண்ணியில் கலந்து நம்ம வந்து செடியில் அடிக்கிறது மூலியமாகவும் இந்த மாவு பூச்சியோட தாக்கத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாங்க. இது வரைக்கும் நம்ம பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்துலேயும் அதிக மகசூலை வந்து ஈட்டணும்னு கேட்டுக்கிறேங்க.
என்ன மருதாணி, தென்னை சாகுபடி தொழில்நுட்பங்கள் பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் K. நதியாதேவி அவங்க சொன்ன விவரங்களை கேட்டுக்கிட்டியா?
பொன்னி, அவங்க சொன்ன எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இந்த விவரங்க பல விவசாயிகளுக்கு நல்லதொரு வழிகாட்டியா இருக்கும் புள்ள. சத்துக்கள் மனிதர்களுக்கு மட்டும் முக்கியம் இல்ல, நம்ம மரங்களுக்கும் முக்கியம்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேன் புள்ள.
கிராமங்களுக்கு எப்படி வயல்வெளிகள்லாம் ஆதாரமோ அதே போலதான் நம்ம வயல்களுக்கு அழகு சேர்க்கிறது நம்ம தென்னை மரங்க தானே. அதனால நாமளும் தென்னை மரங்களை வளர்க்குற மாதிரி மத்தவங்க எல்லார்கிட்டயும் தென்னையோட சிறப்புகளை எடுத்து சொல்லி அவங்களையும் தென்னை மரங்களை வளர்க்க சொல்லுவோம்.
தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே, தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே. மண்ணுல ஈரம் தங்கி நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். மண்ணுல ஈரம் தங்கிய நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. முற்றத்துல நூறு கிலோ தென்னை நார்க்கழிவே முறையாக அஞ்சுக்கு மூணு மீட்டரிலே பரப்பு. முற்றத்திலே நூறு கிலோ தென்னை நார்க்கழிவே முறையாக அஞ்சுக்கு மூணு மீட்டரிலே பரப்பு. மற்றதன் மேல் ஒரு புட்டி பூஞ்சால வித்து, மற்றதன் மேல் ஒரு புட்டி பூஞ்சால வித்து தெளிச்சு அதன் மேலே நூறு கிலோ கழிவு, தெளிச்சு அதன் மேலே நூறு கிலோ கழிவு. இட்டதன் மேல் ஒரு கிலோ யூரியா போட்டு ஈரப்பதம் இருநூறு சதம் சேர்த்து பிறகு, இட்டதன் மேல் ஒரு கிலோ யூரியா போட்டு ஈரப்பதம் இருநூறு சதம் சேர்த்து பிறகு மொத்தத்துல மாறி மாறி பத்தடுக்கு அமைச்சு, மொத்தத்துல மாறி மாறி பத்தடுக்கு அமைச்சு முப்பது நாள் காத்து வந்தா சத்தான எருவு, முப்பது நாள் காத்து வந்தா சத்தான எருவு. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, நிலவளம் இன்றி பயிர் வளம் சிறக்காது. நிலத்திற்கு ஏற்பவே விளைச்சல் சிறக்கும். மண் வளத்தை காக்க அங்கக வேளாண்மை செய்வது நல்லது.
நெற்பயிரில் அசோலா மற்றும் நீலப்பச்சை பாசி தழைச்சத்தை அளித்து மண்வளத்தை காப்பதில் பெரும்பங்கு வகிக்கின்றன. அசோலா நீரில் வாழும் ஒரு வகை பெரணி வகை தாவரமாகும். இது மிகச்சிறிய இலைகளையும் வேர்களையும் கொண்டது. ஆனால் இவற்றிற்கு மற்ற தாவரங்களைப் போல் தண்டு பகுதி கிடையாது. இலைப்பகுதி நீர்ப்பரப்பின் மேல் மிதந்தும் வேர்ப்பகுதி நீரில் அமிழ்ந்தும் காணப்படும். இலையின் மேல் பகுதி நல்ல பச்சை நிறமாகவும் கீழ்ப்பகுதி வெளிரிய பச்சை நிறத்துடனும் இருக்கும். அசோலாவின் வேர் பழுப்பு நிறமாக நெற்பயிரின் வேரை போன்று சல்லி வேராக இருக்கும். இதன் இலைகள் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைத்தாற் போல மிக நெருக்கமாகவும் கிளைத்தும் காணப்படும். அசோலா என்று சொல்லும்போது அசோலா தாவரத்தையும் அதன் இலைக்குழியில் தங்கி வாழும் நீலப்பச்சை பாசி என்னும் நுண்ணுயிரியையும் அசோலாவின் இலையின் மேற்புறத்தில் உட்பகுதியில் அனபினா என்றழைக்கப்படும் நீலப்பச்சை பாசி வளர்ந்து காற்று மண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை கிரகித்து அசோலாவிற்கு கொடுக்கிறது. அசோலா தன்னிடத்தில் உள்ள பச்சையத்தின் மூலம் ஒளிச்சேர்க்கை செய்து அந்த உணவுப் பொருளை நீலப்பச்சை பாசிக்கு கொடுக்கின்றது. இவ்வாறு அசோலாவும் நீலப்பச்சை பாசியும் ஒருங்கிணைந்த கூட்டு வாழ்க்கை வாழ்ந்து கிரகிக்கின்ற தழைச்சத்தை நெற்பயிருக்கு அளித்து பயிரின் வளர்ச்சியினை ஊக்குவிக்கின்றன. இந்த அசோலா நீர் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வளரும் தன்மை கொண்டது. எனினும் சேற்றுடன் கலந்த நெல் வயலில் நன்கு வளர்கின்றன. அசோலாவில் பல வகைகள் இருந்தபோதிலும் சில ரகங்கள் நமது தமிழ்நாட்டு தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவையாக உள்ளன. பொதுவாக நம் நாட்டில் அசோலா மைக்ரோஃபிலா என்ற ரகம் அதிக வெப்பநிலையை தாங்கி நன்கு வளர்வதோடு அதிக அளவு தழைச்சத்தையும் கிரகிக்கக்கூடியதாக உள்ளது. அசோலாவின் இலைகளில் கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் வரை தழைச்சத்தும், இரண்டு சதவீதம் வரை மணிச்சத்தும், ஆறு சதவீதம் வரை சாம்பல் சத்தும், ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் வரை சுண்ணாம்பு சத்தும் உள்ளன. நெல் வயலில் அசோலாவை இட்டு மிதிக்கும்போது இந்த சத்துக்கள் யாவும் நெற்பயிருக்கு சென்று சேருகின்றன. அசோலா பெரும்பாலும் மழைக்காலங்களிலும் வான மேகமூட்டத்துடன் இருக்கும் காலங்களிலும் நன்கு வளரும். தண்ணீர் வற்றி வறண்டுவிட்டால் அசோலா காய்ந்துவிடும். எனவே தொடர்ந்து தண்ணீர் நிலத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்வது அவசியம். மேகமூட்டமான காலங்களிலும் நெற்பயிரின் நிழலிலும் இவை நன்கு வளரும். காரத்தன்மையுள்ள மண்ணில் வளர்ச்சி சற்று பாதிக்கப்படும். அசோலாவை மூன்று வகைகளில் வளர்த்து நெற்பயிருக்கு இடலாம். அசோலாவை நாற்றங்காலில் வளர்க்கலாம், நெற்பயிரோடு சேர்த்து வளர்க்கலாம், நடவு வயலில் தழை உரமாக வளர்க்கலாம். முதலில் அசோலாவை நாற்றங்காலில் உற்பத்தி செய்வதற்கு நிலத்தை தயார் செய்ய வேண்டும். இதற்கு நிலத்தை ஒரு சென்ட் அளவு கொண்ட பாத்திகளாக பிரிக்க வேண்டும். இந்த பாத்தியின் அகலம் இரண்டு மீட்டருக்கு மிகாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏனெனில் அசோலா வளர்ச்சி அடைந்த பிறகு பாத்திகளுக்கு வெளியிலிருந்தபடியே எடுக்க வேண்டும். உள்ளே இறங்கி எடுத்தால் அசோலா மிதிபடும். எனவே குறைந்த அகலம் கொண்ட பாத்திகள் அமைத்து வெளியிலிருந்தபடியே எடுப்பது நல்லது. பாத்தியின் நீளம் நிலத்தின் அமைப்பிற்கு தகுந்தாற்போல் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாக இருபது மீட்டர் நீளமும் இரண்டு மீட்டர் அகலமும் கொண்ட பாத்திகளாக நாற்றங்கால் இருப்பது சிறந்தது. பின்பு இத்தகைய பாத்திகளுக்கு இடையில் நீர் பாய்ச்சுவதற்கு ஏதுவாக வாய்க்கால்கள் அமைக்க வேண்டும். பாத்திகளில் எப்பொழுதும் மூன்று முதல் ஐந்து அங்குலம் நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். முதலில் பத்து கிலோ சாணத்தை இருபது லிட்டர் தண்ணீரில் கரைத்து ஒரு சென்ட் பாத்தியில் பரவலாக தெளிக்க வேண்டும். மண்ணில் மணிச்சத்து குறைவாக இருந்தால் நூறு கிராம் சூப்பர் பாஸ்பேட்டை மூன்றாக பிரித்து நான்கு நாள் இடைவெளியில் ஒவ்வொரு பாத்திக்கும் இட்டு பின்பு எட்டு கிலோ அசோலாவை இந்த பாத்தியில் பரவலாக இட்டு அப்படியே வளரவிட வேண்டும். சுமார் இருபது நாட்கள் கழித்து நூறு முதல் நூற்று இருபது கிலோ எடையுள்ள அசோலாவை ஒரு சென்ட் பாத்தியிலிருந்து பெறலாம். ஒரு ஏக்கருக்கு இடுவதற்கு தேவையான அசோலாவை நெற்பயிர் நட்ட ஒரு வாரத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் நூறு கிலோ இட வேண்டும். இருபது முதல் இருபத்தைந்து நாட்களில் பத்து டன் வரை அசோலா பெருக்கமடையும். அப்பொழுது தண்ணீரை வடிகட்டி களை எடுக்கும் ஆட்களை கொண்டு அசோலாவை வயலில் மிதித்து விடுவதால் அவை மக்கி தலை உரமாக நெற்பயிருக்கு கிடைக்கின்றது. முதல் களையெடுப்பின் போது மிதிபடாது மிதந்து நிற்கும் அசோலா மீண்டும் வளர்ந்து வயல் முழுவதும் பரவிவிடும். இதனை இரண்டாவது களையெடுப்பின் போது மிதிக்கும் போது மண்ணில் மக்கி தலை உரமாகிறது. ஒரு சென்ட் பாத்தியில் அசோலாவை உற்பத்தி செய்ய சுமார் நூறு முதல் நூற்று இருபது ரூபாய் செலவாகும். ஆனால் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள அசோலாவை அறுவடை செய்ய முடியும். அடுத்து தனியாக நாற்றங்கால் அமைக்க நிலமில்லாத நிலையிலும் நாற்றுக்கள் நடவுக்கு தயாராகிவிட்ட நிலையிலும் நடவு வயலில் நாற்று நட்டுவிட்ட நிலையிலும் அசோலாவை நாற்றங்காலில் வளர்த்து வயல்வெளியில் இடுவது இயலாது. அத்தகைய நிலையில் நெல் வயலில் நடவு செய்த ஒரு வாரத்திற்கு பிறகு நேரடியாக அசோலாவை ஏக்கருக்கு நூறு கிலோ என்ற அளவில் இடலாம். இருபது முதல் இருபத்தைந்து நாட்களில் இது நன்கு வளர்ந்து வயல் முழுவதும் பரவிவிடும். இந்த அசோலாவை முதல் மற்றும் இரண்டாம் களையெடுப்பின் போது மிதித்து விட வேண்டும். அசோலாவை தலை உரமாகவும் இடலாம். பசுந்தாள் உரங்களை நெல் வயலிலேயே வளர்த்து உழவு செய்து விடுவது போல் அசோலாவை நடவு செய்ய வேண்டிய வயலில் இட்டு வளர்த்து நடவு செய்வதற்கு ஒரு வாரம் முன்பு அசோலாவை மடக்கி உழுது மக்கச் செய்து பிறகு நாற்று நடுவது சிறந்தது. அசோலாவின் வேர்கள் முதிர்ச்சி அடைந்தவுடன் அவை செடியினின்று விடுபட்டு சேற்றுடன் கலந்து மக்கி அதிலிருக்கும் தழைச்சத்து நெற்பயிருக்கு கிடைக்கின்றது. அசோலாவை இடுவதனால் நெற்பயிருக்கு பல நன்மைகள் உண்டாகின்றன. அசோலா குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஓர் உயிர் உரமாகும். குறைந்த செலவில் அதிக பலன் அளிக்கின்றது. அதாவது தழைச்சத்தின் தேவையில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை ஈடுகட்டுகின்றது. வேகமாக வளரும் தன்மை கொண்டுள்ளதால் குறைவான அளவு வயலில் இட்டால் போதுமானது.
நீரின் மேற்பரப்பு முழுவதும் படர்ந்து வளர்வதால் களைகள் வளர்வது பெருமளவில் கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் நீர் அதிக அளவு ஆவியாகாமல் தடுக்கப்பட்டு நீர் இழப்பு குறைகிறது. அசோலா இடுவதால் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை கூடுதல் விளைச்சல் கிடைக்கக்கூடும் என்று ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. விவசாயத்தோடு மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு மற்றும் கால்நடை வளர்ப்பு ஆகியவற்றை உப தொழில்களாக செய்து வருபவர்கள் அசோலாவை அவற்றிற்கு ஐந்து சதவீதம் என்ற அளவில் தீவனமாக பயன்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.